சார், இதில் வந்து ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். ஹெச்ஆர்என்சி மாதிரி வக்ஃப் போர்டு இருக்குது. ஹெச்ஆர்என்சி என்ன வேலை செய்யுதோ அதுதான் வக்ஃப் போர்டும் செய்யுது. ராமசாமி மெய்யப்பன் சார் கூட ஒரு வழக்கறிஞர். ஆனால் வக்ஃபுக்கு டொனேஷன் வேற, வேற எதுக்கெல்லாம் ஒரு டொனேஷன், அது ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி அவர் வந்து எடுத்துக்கிறாரு.
மன்னிக்கணும் ஐயா, இன்னும் என் வாய்ப்பு முடியலை.
அது வந்து தவறான வந்து இது
காமராஜன் முடிச்சதை நீங்க பேசலாம்.
ஆனால் ஒரே ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
போற காமராஜன் முடிச்சிடட்டும், நீங்க சொல்லுங்க.
சரிங்களா? இது வந்து அடிப்படையாக இருக்கிற பிரச்சனை. வக்ஃபு வந்து முஸ்லீம் சமூகத்திற்கு பொது கொடையாக கொடுக்கப்பட்ட சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய அரசாங்க நிறுவனம். அது
தான தர்மம் கொடுத்தத
நிர்வகிக்கக்கூடிய அரசு நியமிக்கக்கூடியது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலேருந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் இப்படி தான் ஹெச்ஆர்என்சியும் உருவாகி வந்தது. எப்படி முஸ்லீம் சமூகத்துக்கு வக்ஃப் போர்டு இருக்கோ அதே மாதிரி தான் இந்து சமுதாயத்திற்கு ஹெச்ஆர்என்சி இருக்குது, சரிங்களா, மேனேஜ் பண்ணுறதுக்கு.
கோயிலுக்கு தானம் தர்மம் கொடுக்கறத
இதில் வந்து இந்த பொது சொத்துக்களை மேலாண்மை செய்வது பற்றி இருக்கக்கூடிய இதில் ஏன் இன்னைக்கு அரசாங்கம் இந்த இதை மாற்றத்தை கொண்டு வருதுன்னு சொன்னால், அரசாங்கமே ஒரு இப்போ வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் அஃபேர்ஸ் வந்து ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு சின்ன வெளியீடு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட், வக்ஃப் போர்டில் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட் வந்து முஸ்லீம்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது, அதனால் நாங்கள் இந்த அமெண்ட்மெண்ட்ஸை இந்த திருத்தத்தை கொண்டு வரோம் அப்படின்னு தெளிவாக தான் சொல்கிறாங்க. அவங்க ஒன்றும் மறைக்கவோலாம் இல்லை, மறுக்கவோ மறைக்கவோ இல்லை, அது தெளிவாக சொல்கிறாங்க. பழைய சட்டங்கள் வக்ஃப் போர்டு சட்டங்கள் வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. சரி, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சில கேசஸ்லாம் எடுத்து கட்டுறாங்க. அதில் ஒன்று தான் அப்துல் சமத் சார் சொன்னக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு திருச்செந்தூர் ஐக்கிய கேஸும் கூட. அந்த இவங்க என்னன்னா இதில் என்ன காரணம், இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது, மற்றதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா. மிக முக்கியமான காரணமாக இவங்க என்ன சொல்கிறது என்ன ஆகுதுன்னா, இப்போ மற்றவங்க வந்து அவங்க வக்ஃப் போர்டு சொத்துக்களாக இருக்கிறதுல மற்றவங்க வந்து ஆட்சேபங்களை தெரிவிக்கிறாங்க. அந்த பொது சொத்துக்களின் மீது மற்ற சமூகத்தார் ஆட்சேபங்களை தெரிவிக்கிறாங்க. இதையெல்லாம் தீர்க்கறதுக்கு தான் நாங்கள் இந்த சட்டத்தை சட்ட திருத்தத்தை கொண்டு வரோன்னு சொல்கிறாங்க. அப்படி கொண்டு வரும்பொழுது அவங்க என்ன பிரதானமாக செய்ய போகிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் ஏற்கனவே எல்லாரும் சொன்னது போல முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களை கட்டாயமாக நியமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து Sun Newsல பழைய விவாதம், இந்த சட்ட திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது நடந்த விவாதத்தை நான் கவனிச்சிருக்கேன். அப்போ வந்து இங்கே தமிழ்நாடு வக்ஃப் போர்டுடைய சேர்மன் அவங்க இன்னொருத்தங்க இருந்தால் அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்ட போது பெண்களுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வரேன்னு சொன்னால் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பெண் உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க, ஆமாம் ஆமாம் அப்படின்னு
அப்துல் ரஹ்மான் வந்திருந்தாரு.
இருக்காங்க, ரத்து செய்திருந்தாங்க, சேர்மனாக இருந்தாங்க.
சொன்னாங்க. இது பெண்கள் வந்து பெண்கள் உரு உறுப்பினர்கள் நியமிப்பதற்கோ மற்றதுக்கோ அவங்களுடைய நோக்கம் இல்லை. அவங்களுடைய பிரதானமான நோக்கம் வந்து முஸ்லீம் பொது சொத்துக்களை கேள்விக்குள்ளாக்குதல், அதன் சட்டப்பூர்வ தன்மை பற்றி கேள்விக்குள்ளாக்குதல். ரெண்டு வகையில். ஒன்று வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்ஃபுக்கு வந்து அந்த லிவிங் பிராக்டிசிங் முஸ்லீம் தான் கொடுத்துருக்கணும் இல்லை கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு சரத்தா சேர்த்துருக்காங்க. அது வந்து அடிப்படையில் பிரச்சனை. இப்போ முஸ்லீம் அல்லாதவர்கள் சொத்து கொடுத்துருந்தா நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை வந்து இந்த சொத்துக்களுக்கு சான்றிதழ்கள் இல்லை, வில்லங்கம் இல்லா சான்றிதழ்கள் இருக்கணும். சான்றிதழ் இல்லாத எல்லா சொத்தையும் வந்து கேள்விக்குட்டா உள்ளாக்க முடியும். இதை நேராக கோர்ட்டு கேஸாக மாற்றிட முடியும். இந்த பை யூசர்ஸ் எல்லாம் இன்னைக்கு பேசுறாரு வந்து அமித்ஷாலாம் கூட பேசியிருந்தாங்க. ஆனால் சட்டத்தில் அப்படி இல்லை. இதுதான் அதனுடைய பிரதானமான பிரச்சனை. முஸ்லீம் அல்லாதவர்கள் அப்புறம் வந்து சொத்து கொடுக்கறது பற்றின பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பிரச்சனை.
ஸோ பெண்களுக்கான நன்மைக்குன்னு இது இல்லை.
இல்லை, முஸ்லீம் ஏழை முஸ்லீம்களுக்கானதும் இல்லை. ஏன்னு சொன்னா இன்னைக்கு கிரண் ரிஜிஜு வந்து அறிமுகப்படுத்தும் போதே என்ன சொன்னாருன்னா, இதை வச்சு நாட்டினுடைய வருமானத்தை வருவாயை பெருக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. அவங்களுடைய இதுலயே வந்து ஒன்னேகால் லட்சம் கோடி வந்து சொத்துக்கள் இருக்கின்றன, அவ்வளவு மதிப்பிடக்கூடிய சொத்துக்கள் இருக்கின்றன. அவங்க bjp காரங்க ஆர்எஸ்எஸ் காரங்க பரப்பக்கூடிய ரொம்ப மிக முக்கியமான வக்ஃபோர்டுக்கு ஏராளமான சொத்துக்கள் இருக்கு, ரயில்வேக்கு அப்புறம் பெரிய சொத்துக்கள் இருக்கு அப்படின்லாம் வந்து யாரோ போற போக்குல சொல்ற ஹோம் மினிஸ்ட்ரி தான் சொல்றாங்க, மினிஸ்ட்ரி அஃபேர்ஸ் தான் சொல்றாங்க. இவ்வளவு பெரிய சொத்துக்கள் இருக்கு, அதையெல்லாம் நாங்க எடுத்து நாட்டினுடைய செல்வத்தை பெருக்க போறோம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்க தான் சொல்றாங்க. இன்னைக்கு இவரும் வந்து உள்துறை அமைச்சராக தான் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து இந்த இது வருவாயை பெருக்க போறோம், இங்கெங்க இவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, அதெல்லாம் எங்க வருமானத்தை காணா, நாங்க வருவாயை பெருக்க போறோம்னு சொல்றாங்க. இது வந்து அவங்களுடைய நோக்கம் வந்து ரொம்ப தெளிவா அரசு வந்து அந்த சொத்துக்களை ஆக்கிரமிக்கிறதுக்கான வழிகளை ஏற்கனவே ஏராளமான இந்த பொது முஸ்லீம் சமுதாயத்தினுடைய பொது கொடை சொத்துக்களை வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறது அரசு நிறுவனங்கள் தான். அந்த அரசு நிறுவனங்களை தான் இந்த இதுக்கு கொடுத்திருக்கிற வக்ஃபோர்டு கொடுத்திருக்கிற அதிகாரத்தின் மூலமாக தான் இவ்வளவு காலத்தில் எட்டு லட்சம் சொத்துக்கள் வகையினங்கள் வந்து அரசு ஆக்கிரமித்திருக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறதையும் தடுத்துட்டு இருக்கிறது இன்னும் இருக்கிறதையும் அரசுக்கும் மற்றதுக்கும் உள்ள உள்ளாக்குறதும் இன்னும் வந்து இந்த கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சோனியா காந்தி அவர்கள் வந்து இந்த
முஸ்லீம்கள் தரப்பில் கேட்டிங்கன்னா இந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்தெல்லாம் மற்றவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க, தனியார் ஆக்கிரமிப்பில் இருக்குது அல்லது அரசாங்கம் எடுத்துக்குது அப்படின்றது முஸ்லீம்களுடைய புகார்.
ஆமா
இவங்க சொல்கிறது அரசாங்கம் சொல்லக்கூடியது அதுக்கு நேர்மாறாக இருக்குது.
ஆமா அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஆனா முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் எவ்வளவு, இந்த பொது சொத்துக்கள், குறிப்பு முஸ்லீம் தனிநபர்களுடைய சொத்துக்கள் இல்ல, முஸ்லீம்களுடைய பொது சொத்துக்கள் எந்த அளவுக்கு அரசாங்க நிறுவனங்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளன அப்படிங்கிற பட்டியலை தான் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு தான் அமித்ஷா வந்து இவ்வளவு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு.
ஸோ இது ஆக்கிரமிப்புலாம் மீட்டுருவாங்களா?
அது ஆக்கிரமிப்பு மீட்கிறதல்ல அவங்களுடைய நோக்கம், இன்னும் கூடுதலான ஆக்கிரமிப்புகளை ஏற்படுத்துறது தான் அதனுடைய நோக்கம். ஏன்னா ஒவ்வொரு சொத்தின் மீதும் அந்த சான்றுகள் இல்லாத முறைப்படியான ஆதாரங்கள் ஆவணங்கள் இல்லாத சான்றுகள் எதை ஒன்றையும் கேள்வி கேட்டிங்கன்னா முன்னாடிலாம் வக்ஃப் போர்டுக்கு போய் தான் அதை கொஸ்டின் பண்ணோம். இப்போ வக்ஃப் போர்டுக்கே போக வேண்டியதில்லை, நேராக கோர்ட்டுக்கு போயிடலாம், கலெக்டருக்கு போயிடலாம். கலெக்டர் இன்னைக்கு ஆர்எஸ் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, கலெக்டர் தான் ஆக்கிரமிப்பாளர் அப்படிங்கிற போது அவரே எப்படி அந்த கேஸை தீர்ப்பாரு அப்படிங்கிற கேள்வி முன்னாடி எழுப்புனாங்க, இன்னைக்கு அவங்க எழுப்பியிருக்காங்க. இந்த இது வந்து அடிப்படையிலேயே வந்து இந்த இது சோனியா காந்தி அவர்கள் வந்து பொது கல்வியை பற்றி எப்படி இந்த அரசாங்கம் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறதுக்காக சொன்னாங்க. மூணு சி செஞ்சுக்கிட்டு இருக்கு, மூணு சிக்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து கமர்ஷியலைசேஷன் பண்ணுது, கம்யூனலைஸ் பண்ணுது, கிரிமினலைஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னாங்க. அதைத்தான் இன்று வக்ஃபோர்டு இந்த திருத்த சட்டத்தின் மூலமாகவும் முஸ்லீம் பொது சமூக சொத்துக்களை வந்து அவங்கள கம்யூனலைஸ் பண்ணுது. முதல்ல வந்து இந்த சொத்துக்களின் மீதான ஒரு பெரும் வந்து ஆசையை தூண்டி விடுது மற்ற சமூகங்களுக்கு மத்தியில். அதன் மூலமா முஸ்லிம்களின் வெறுப்பை வந்து இன்னும் அதிகமாக தூண்டி விடுது. இதன் மூலமா பெரிய வருவாயை ஈட்ட முடியும் அப்படிங்கிறதையும் இன்னும் தனிநபர்களுக்கு அதன் மீதான ஆக்கிரமிப்பு உணர்வையும் அது தூண்டி விடுது. இதை செய்வதன் மூலமாக என்ன செய்யுதுன்னு சொன்னா bjp அதனுடைய பாசிச இந்துத்துவ பாசிச அந்த ஃபியூல் எரிபொருள் வந்து ஏற்கனவே குறைஞ்சு போயிட்டு, ஏன்னா ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டாங்க, இனிமேல் வேற எந்த எரிபொருளும் அவர்களிடம் இல்லை. அதனால் புதுசா ஒரு எரிபொருளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எரிபொருள் தான் நாடு முழுக்க பல ராமர் கோயில்களை உருவாக்குவதற்கான இந்த திட்டம் அப்படின்னு எனக்கு தோணுது.
ஸோ ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் அது வக்ஃபு சொத்தா, வேற சொத்தா, அரசாங்கத்து சொத்தா, மற்ற சொத்தான்னு பஞ்சாயத்து வரும்.
பள்ளிவாசல் மட்டும் இல்ல, தர்காக்கள் முதற்கொண்டு முஸ்லீம் சமூகத்துல பள்ளிவாசலும் தர்காக்களும் எல்லாமே வக்ஃப் போர்டுக்கு தான் சொந்தமானது. அந்த எல்லாவற்றையும் அவர்கள் கேள்விக்குள்ளாக்குகிறார்கள். முஸ்லீம் சமூகத்தினுடைய பொது வெளி உரிமையை, இந்த இந்த சமூகத்தில் அன்றாட ஒரு சகஜமான மனிதனாக நடமாடுவதற்கு உரிய உரிமையே அவர்கள் பெரிய கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.